ஆ, இதோ வரேன் வரேன்னு சொன்னேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண முடியாதா?
Hi aunty.
அட சாம் தாலிஸ், நீங்களா? வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஆ, இதோ வரேன் ஆன்ட்டி.
ஐயோ, இதுங்க பெரிய தொல்லை. இதுங்க ஏன்டா வந்திருக்குதோ இங்க.
ஹே ஜாலி ஜாலி டாலிஷ், இன்னைக்கு ஆன்ட்டி வீட்ல ஜாலியா விளையாடலாம்.
ஆமாண்ணே, ஆன்ட்டி வீட்ல ஜாலியா விளையாடலாம்.
ஆண்டிக்கு போன் வருது, ஒரு நிமிஷம் இங்க பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ.
டாலிஷ், இங்க பாரு, நம்ம ஆன்ட்டி கிட்ட எதுவும் கேட்க கூடாது, நம்ம சைலண்டா இருக்கணும்.
ஆனா அண்ணா, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு ஏதாவது சாப்பிட வேணும்.
ஏய் ஏய், ஆன்ட்டி வந்துட்டாங்க, பேசாம இரு, பேசாம இரு.
அப்புறம் சாம, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க.
அதுவும் ஆன்ட்டி ஒண்ணும் இல்ல, ரொம்ப நாள் ஆச்சுல, உங்களை சும்மா பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம்.
டேய், கொஞ்ச நேரம் சும்மா இருடா. சரி சாம், உங்களுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வாங்க.
ஆன்ட்டி அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் ஆன்ட்டி.
ஆண்டி வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடாம போலாமா? சாப்பிட்டு தான் போகணும். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
பரவாயில்ல ஆன்ட்டி, உங்க வீட்டுல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க, நாங்க சாப்பிடுவோம்.
சரி, நான் உங்களுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
டாலிஷே, நம்ம சாப்பிட தான் வந்திருக்கோம்னு சொல்லி ஆன்ட்டிக்கு தெரியவே கூடாது. மத்தபடி ஆன்ட்டி எது கொடுத்தாலும் வயிறு முட்டை கூச்சப்படாத சாப்பிடணும், சரியா?
சரிண்ணே, எனக்கு ஏற்கனவே ரொம்ப பசி தானே.
சரி சரி, அவங்க கொடுக்கறதெல்லாம் வயிறு முட்டை சாப்பிடலாம், வெக்கப்படாத. சரி சரி, ஆன்ட்டி வந்துட்டாங்க, அமைதியா இரு.
ஆன்ட்டி இவ்வளவுதானா? வேற இருக்கா?
இன்னும் நிறைய இருக்குப்பா, நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இருங்க.
ஆன்ட்டி இவ்வளவுதானா இல்ல இன்னும் இருக்கா?
ஆ, இதோ இருக்கு, சாப்பிடுங்க. இது பாருங்க, ஜூஸ் எல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க. இங்க பாருங்க, கூச்சமே படக்கூடாது, திருப்தியா சாப்பிடணும், சரியா?
சரிங்க ஆண்டி, சரிங்க ஆண்டி, அதான் நீங்க சொல்லிட்டீங்கல்ல. டாலிஷ், ஸ்வீட்டு, பன்னு, சாப்பாடு, வாழைப்பழம், டேட்ஸ், ஜூஸ் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிடலாமா?
ஆமாண்ணா, எனக்கு ஒரு புடி.
சரி சரி வா, சீக்கிரம் சாப்பிடலாம்.
சரி சரி, ஒன்றும் அர்ஜென்ட் இல்ல, பொறுமையா சாப்பிடுங்க. எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுவேன்.
ஆ சரி சரி ஆண்டி, நீங்க பொறுமையா போயிட்டு வாங்க, நாங்க கொஞ்சமா சாப்பிட்டு வைக்கிறோம்.
ஆ சரி.
நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டாச்சு.
அண்ணா, என்னண்ணா வயிறு சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி ஆயிடுச்சு? தொப்ப தொப்ப. அண்ணே பாருண்ணே, என் வயிறு உண்டாயிடுச்சு. தொப்ப தொப்ப தொப்ப.
ஆமாடா டாலிஸே, நம்மளால இந்த வயித்தை வச்சுக்கிட்டு எங்கேயுமே போக முடியாது. நம்ம கொஞ்ச நேரம் எங்கேயே படுத்து தூங்கலாம்.
ஆ சரிண்ணே.
என்னது இது இப்படி கழிச்சு போட்டு வச்சிருக்கீங்க?
ஆ, சாப்பாடு நல்லா டேஸ்டா இருந்தது ஆண்டி, அதனாலதான் இப்படி வயிறு முட்டை சாப்பிட்டுட்டோம்.
அதுக்குன்னு அளவா சாப்பிட வேண்டியதுதானே, இப்படி வயிறு வெடிக்கிற மாதிரியே சாப்பிடுவீங்க?
டேஸ்டா இருந்தது ஆண்டி. என்ன ஆண்டி பண்ண சொல்றீங்க?
ஒழுங்கா ரெண்டு பேரும் எழுந்திருங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க.
ஐயோ, எங்களால முடியல ஆண்டி, நாங்க கொண்டாந்து தூங்குறோம்.
வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு இருக்கிறீங்க, ஒழுங்கு மரியாதை எக்ஸசைஸ் பண்ணுங்க.
ஐயோ.
ஐயோ, இந்த ஆண்டி வீட்டுக்கு வந்து சாப்பிட்டதே தப்பா போச்சே.
பண்ணுங்கடா எக்ஸசைஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.